அடடே, உங்களை எங்க எல்லாம் தேடுறது? எல்லாரும் இங்கதான் நிக்கிறீங்களா?
என்ன அவினாஷ், பேசியாச்சா?
அதான் நீங்க வந்துட்டீங்களே, உன்னை எப்படி பேசுறது?
என்னது பேசியாச்சா அப்படி இப்படிங்கிறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான்.
சரி வா வெண்ணிலா, அப்பத்தா வேற தேடிட்டு இருப்பாங்க, போலாமா?
பிரியாவுக்கு எப்பவுமே வெண்ணிலாவை வந்ததையும் கூட்டிட்டு ஓடிடணும். ம்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல அவினாஷ். அவங்க அப்பத்தா தேடிட்டு வந்துருவாங்க அவினாஷ், உங்களுக்கு தெரியாது.
ஆமா அவினாஷ், இப்போ நாங்கள் கிளம்புறோம், காலையில் பார்க்கலாம்.
கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துட்டு போகலான்னா கேட்குறியா பிரியா?
ஆமா வெண்ணிலா, கொஞ்ச நேரம் சுத்தி பார்த்துட்டு போலாமே.
இல்லை அவினாஷ், அப்போ தான் தேடுவாங்க, நான் வரேன்.
சரி நானும் வரேன் பாலு, அவினாஷ் வரேன். வா வெண்ணிலா போலாம்.
இதோ போகலாம் பிரியா.
என்ன, நம்மளும் வீட்டுக்கு கிளம்பலாமா?
அப்புறம் என்ன பண்ணுறது, வா போகலாம்.
என்ன விலையம்மா, போன பேத்திகளை இன்னும் காணோம். யாராவது சுற்றி பார்த்து வாங்கிட்டு இருப்பாங்க, அதான் இவ்வளோ நேரம் ஆகுது. வந்துருவாங்க வந்துருவாங்க.
கிராண்ட்மா, நான் வந்துட்டேன் கிராண்ட்மா.
அப்பதான் நாங்களும் வந்துட்டோம்.
ஆமா ஆமா, நாங்களும் வந்துட்டோம்.
சரிம்மா, என்ன இவ்வளோ நேரம்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க அப்பத்தா. வருஷத்துக்கு ஒரு டைம் தான் நோம்பி திருவிழான்னு கடை வீதிகள்லாம் போறாங்க. அதனால சுத்தி பார்த்துட்டு வரக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு.
சரிங்க பார்த்தா, வீட்டுக்கு போகலாங்களா? சரி வெண்ணிலா, போகலாம் போகலாம். கமலாமா, அப்புறம் நாங்கள் கிளம்புறோம். சரிங்க வெள்ளையம்மா.
சரிங்க கமலா பாட்டி, நாங்க கிளம்புறோம்.
சரிங்க பாட்டி, நாங்களும் கிளம்புறோம். சரிம்மா, 3 பேரும் இருட்டா இருக்கும், பார்த்து போங்க.
சரி கிராண்ட்மா, நம்மளும் கிளம்பலாம் வாங்க.
சரி வா நெட்டவள்ளி, போகலாம்.
எவ்வளோ ஃபைல்ஸ் இருக்குது. அவினாஷை கொஞ்சம் பொறுப்பெடுத்து பார்த்துக்கோன்னு சொன்னா கேட்கறான் அவன். சார், எஸ், கமேன் பண்ணி. சார், நான் தான்.
அடடே தம்பி, நீயா? பிரகாஷ், அதுதான்ப்பா நெட்டவை சொல்லியிருந்தா அப்படியெல்லாம் விரும்புறேன்னு அந்த பையன்தான். அதான்ப்பா நீ இன்னைக்கு வர சொன்னியல்ல.
ஆமா ஆமா, நான் கொஞ்சம் மறந்துட்டேன் வேலை பிஸியில்.
சரிப்பா உட்காரு. அம்மா, ஷீலாவை 2 காஃபி கொண்டு வர சொல்லுங்க.
சரி பிரகாஷ், நான் போய் உள்ள ஷீலாட்ட சொல்லிட்டு வரேன்.
சொல்லுப்பா, என்ன வேலை பார்க்குற, எங்க பார்க்குற? நான் சென்னையில் ஒர்க் பண்ணுறேங்க. என்ன ஃபீல்டுப்பா? ஐடி இல்லைங்க. சரி, எவ்வளோ சம்பளம் வாங்குற, எப்படி என் பொண்ணை வச்சு காலம் ஃபுல்லாக காப்பாற்றுவேன், இதை பற்றி சொல்லுப்பா. சார், இப்போ எனக்கு 80,000 சேலரி வருதுங்க சார். நான் நெட்டவள்ளியை மனசு கோணாமல் பார்த்துக்குவேன். சரிப்பா, என் பொண்ணு வந்துட்டு வசதியாக வாழ்ந்தவ. 80,000ங்கிறது பத்த சூழ்நிலைக்கு எங்கள் குடும்பத்துக்கு அதிகமான வருமானம் கிடையாது. அவள் செலவு பண்ணுறதே ரொம்ப அதிகமாக செலவு பண்ணுவா. அப்படி எப்படி நீ வச்சு சமாளிப்ப? இல்லைங்க சார், இன்னும் 2 மாதத்தில் ப்ரொமோஷன் கிடைக்குது, சேலரி கொஞ்சம் இன்க்ரிமெண்ட் வருங்க சார். நான் வந்துட்டு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய மாத டேர்ன் ஓவரே 10 lakhs வருதுப்பா. என் குடும்பத்துக்கு இது மட்டும் வந்துட்டு நான் பொருளாதாரத்தில் அவங்கள எந்தவித மன கஷ்டமும் இல்லாமல் பார்த்துட்டு இருந்திருக்கிறேன். சரியா? அதே தான் என் பொண்ணை கட்டி கொடுத்த இடத்துலையும் அவளுக்கு கிடைக்கணும்னு எதிர்பார்க்குறேன். இதெல்லாம் உன்னால் கொடுக்க முடியுமா சார்? கண்டிப்பாக சார்.
டேட்.
சொல்லு நெட்டவள்ளி, இப்போதான் சேலரி பற்றி பேசிகிட்டு இருந்தேன். 80,000 தான் சம்பாதிக்கிறாராமா, இதுக்குள்ள நீ எப்படி குடும்பத்தை ஓட்டுவ?
டேட், நான் எப்படியும் சமாளிச்சுக்குவேங்க டேட். நான் பத்தலைன்னா நானும் சேர்ந்து ஒர்க்குக்கு போவேன்.
நிர்வாகம் செய்யற அளவுக்கு படிக்க வச்சு உன்னை வளர்த்தி விட்டது எதுக்கு? நீ அடுத்த பக்கம் போய் வேலை செய்யறக்கா?
டேட், அப்படியெல்லாம் பேசாதீங்க டேட். அவரை தவிர என் மனசில் வேறு யாருக்கும் இடமில்லைங்க டேட். கல்யாணம்னு ஒன்று பண்ணால் நான் அவரை தான் டேட் பண்ணுவேன்.
டேய் பிரகாஷ்.
என்னம்மா, நான் என்ன ஊர்ல இருக்கிற நிலவரத்தை தானே கேட்டேன். கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி சமாளிக்க போறேன்னு எனக்கு எக்ஸ்பிளனேஷன் பண்ண சொல்லுங்கம்மா.
கிராண்ட்மா பாருங்க டேட் எப்படி பேசுகிறாருன்னு.
டேய் இப்படியெல்லாம் பேசாதடா, அவங்க படிச்சவங்க சமாளிச்சுக்குவாங்க, அவ மனசுக்கு பிடிச்சிருக்குது, ஒத்துக்கு பிரகாஷ்.
என்னம்மா சொல்றீங்க? கல்யாண பிரச்சனைமா? எப்படி அலசி அறையாம ஒத்துக்க முடியும்?
டேட்.
நீ என்ன சொல்லணுமோ சொல்லு அவினாஷ்.
டேட், அக்காவுக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு டேட். அவங்க கல்யாணம் பண்ணிட்டு வாழணும்னு ஆசைப்படுறாங்க. நீங்கள் ஏன் டேட் இப்படி பண்ணுறீங்க? காசு பணம் சம்பாரிச்சுக்கலாம் டேட், ஆனால் நல்ல மனுஷங்களை தேடுறது ரொம்ப கஷ்டம். அக்கா மனசுக்கு பிடிச்ச மாதிரி இவர் இருக்காரு. தயவுசெய்து நீங்கள் கல்யாணத்துக்கு ஒத்துக்கங்களே.
ஆஹா, நம்ம வீட்டுக்காரரு முரண்டு பிடிச்சிட்டு இருக்காரு போல் இருக்கு. எப்படியாவது இந்த கல்யாணம் நின்னா சரி. பாருங்க டேட், அக்கா எப்படி அழுதுட்டு இருக்கான்னு.
சார் சொல்லுப்பா. சார், உங்க பொண்ணை நம்பி எனக்கு கொடுங்க சார். நான் நல்லா வச்சு காப்பாற்றுவேன். என் மேல நம்பிக்கையை வைங்க சார்.
பிரகாஷ் ஒத்துக்கப்பா.
எனக்கு யோசிக்கிறதுக்கு ஒரு 2 நாள் டைம் கொடுங்கம்மா. நான் யோசிச்சு என் பதிலை சொல்கிறேன். சரிங்க சார், முடிவை சொல்லுங்க சார். அது மட்டும் நெட்டவள்ளி நானும் காத்துட்டு இருப்போம். சரிங்க சார், அப்போ நான் கிளம்புறேன்.
தம்பி இருப்பா, காஃபி குடிச்சிட்டு போலாம்.
இல்லைங்க பாட்டி, நெட்டவள்ளி அவங்க அப்பா முடிவை சொல்லட்டும், அதுக்கப்புறம் நான் வந்து சாப்பிட்றேன்.
டேடி, அவர் தான் என் லைஃப்னு நான் முடிவு பண்ணிட்டேன் டேடி. எனக்கு எப்படி அவரோ அவருக்கு அப்படி தான் நானும், சரிங்களா? அவரை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க எனக்கு என் மனசு உடன்படாது டேடி. இந்த ஜென்மத்தில் அவர் தான் எனக்கு புருஷன். தயவு செய்து நீங்கள் கல்யாணத்துக்கு ஒத்திக்கோங்க. பொருளாதாரத்தை வச்சு எங்கள் ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சிடாதீங்க டாடி, ப்ளீஸ்.
டேய் என்னடா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? உன் புள்ள இவ்வளோ அழுதுட்டு புலம்பிட்டு போறா, கொஞ்சம் கூட உன் மனசு இறங்கலையாடா? அந்த பையனுக்கு என்னடா குறைச்சல்? தங்கமான பையன்டா. உன் புள்ள இவங்கிட்ட இருந்தா தாண்டா சந்தோஷமா இருப்பா. அப்படி தயவு செய்து கல்யாணத்துக்கு ஒத்துக்கோ. இதுக்கு மேல என்னால் உங்ககிட்ட பேச முடியாது சொல்லிட்டேன்.
டாடி, நம்ம அக்கா ஒருத்தரை சூஸ் பண்ணியிருக்கான்னா அவர் எவ்வளோ நல்லவராக இருக்கணும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க டாடி. நல்ல மனுஷன் டாடி. தயவு செய்து நீங்கள் கல்யாணத்துக்கு ஒத்துக்கோங்க. நீங்கள் இப்படி செய்வீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல டாடி. நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு முழுசாக நம்பி இருந்தோம். நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னா எப்படி டாடி? தயவு செய்து அக்காவுக்கு சம்மதத்தை கொடுங்க டாடி. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. நீங்கள் பயப்படுறதுக்கு இதில் அவசியமே இல்லை. உங்கள் முடிவை சீக்கிரம் சொல்லுங்க டாடி.
சரி அவினாஷ், நீ இவ்வளோ தூரம் சொல்றீல, எனக்கு யோசிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் வேணும்ப்பா. பார்க்கலாம், யோசிக்கிறதுக்கு கொஞ்சம் டயத்தை கொடு. நான் அதுக்குள்ள நல்ல முடிவாக உங்களுக்கு சொல்கிறேன். நீ என்னம்மா சொல்ல போற?
இல்லைங்க, வசதி கம்மியாக இருக்குது. நானும் வேணாம் தான் நினைக்கிறேன்.
நீ வேற உலட்டாதம்மா என் மனசை, கொஞ்சம் என்னை நிம்மதியாக இருக்க விடு. கொஞ்சம் யோசிக்கிறதுக்கு எனக்கு மைண்டு ஃப்ரெஷ் ஆகணும். ஒரு காஃபி மட்டும் போட்டு வா போ.
இந்த மனுஷன் நம்மளோட அபிப்பிராயத்தை கேட்க மாட்டாரு. அவரா முடிவெடுத்துட்டு எதையாவது ஒன்று செய்வார். எல்லாம் நம்ம தலை எழுத்து.
என்னது எல்லாரும் சேர்ந்து இப்படி குழப்பி விடுறாங்களே, நம்மளும் யோசிப்போம்.
அரவிந்த்.
நெட்டவள்ளி கூப்பிடுற மாதிரியே இருக்கே. நெட்டவள்ளி, நெட்டவள்ளி அழுகாத நெட்டவள்ளி, உன்னை பார்க்கல எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது.
எங்கள் அப்பா இப்படி சொல்லுவாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அரவிந்த்.
நெட்டவள்ளி, ஒன்றும் பயப்பட வேணாம். யாரு நினைச்சாலும் நம்ம ரெண்டு பேர்த்தையும் பிரிக்க முடியாது. எனக்காக தான் நீ, உனக்காக தான் நான். அது மட்டும் மனசுல நினைச்சுக்கோ, சரியா? இதுக்காக பயந்துட்டு அழுதுட்டெல்லாம் இருக்காத. எனக்கு உன்னை பார்க்கல ரொம்ப கஷ்டமா இருக்குது நெட்டவள்ளி. இந்த மாதிரி அழுகாத, கொஞ்சம் சிரி. அப்பதான் எனக்கும் மனசுக்கு நிம்மதியா இருக்கும்.
ஓகே அரவிந்த். இப்போ என்ன அரவிந்த் பண்ணுறது? அப்பா இப்படி சொல்கிறாரே.
ஒன்றும் பயப்பட வேணாம், அவர் சம்மதிச்சிருவாருன்னு எனக்கு தோணுது. ஏதோ ஒரு குழப்பத்துல தான் அவர் என்கிட்ட அப்படி பேசியிருக்காரு. மற்றபடி அவர் சம்மதிக்கிற டைப்பு தான் போல இருக்கு. அவர் ரொம்ப நல்ல மனுஷனா தெரிகிறாரு. சரி, அவர் மேல எனக்கு எந்த கோபமே இல்லை. நீ பயப்படாம இருந்தாவே எனக்கு போதும்.
அரவிந்த், இந்த மாதிரி நீங்கள் பேசுகிற என் மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது.
ஒன்றும் கவலைப்படாத நெட்டவள்ளி, எல்லாமே நல்லதே நடக்கும்னு நம்புவோம்.
ஹலோ, ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கீங்க தனியா வந்து?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அவினாஷ்.
எங்க அக்கா ரொம்ப கவலைப்படுற போல இருக்கு.
டேய், கொஞ்ச நேரம் தனியாக பேச விடுறியாடா?
எங்கே கவலையா ஓடி வந்தியே, சமாதானப்படுத்தலான்னு நானும் பின்னாடியே வந்தா இங்கே சமாதானப்படுத்துறதுக்கு ஒரு ஆள் நின்றுட்டு இருக்காரு. சரி சரி, ரெண்டு பேருமே கவலைப்படாதீங்க. அப்பா எப்படி ஓகே சொல்லிடுவாருன்னு தான் நினைக்கிறேன். அம்மா தான் குழப்பி விடாமல் இருந்தா சரி.
அம்மாகின்னு குழப்பி விட்டா இப்போ என்னடா பண்ணுறது?
அக்கா, நெட்டவள்ளி அக்கா, ஒன்றும் பயப்படாத. அதான் நான் இருக்கிறேன்ல, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் கவலைப்படாமல் போயிட்டு வாங்க மாமா. என் வருங்கால மாமான்னு நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
இப்படி நீங்க கூப்பிடையில தான் என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க மாப்பிள்ள.
சரிடா, இப்போ என்ன பண்ணலான்னு முடிவு பண்ணுறதுன்னு தெரியாமல் ரெண்டு பேரும் குழம்பிட்டு இருக்கிறோம்.
ஒன்றும் கவலைப்படாதக்கா. அப்பா தான் 2 நாள் டைம் கேட்டிருக்காருல்ல, அதுக்குள்ளே ஏதாவது ஒரு நல்ல முடிவு எடுப்பாருன்னு நான் நம்புகிறேன். நீயும் நம்பு. சரிங்க மாம்ஸ், நீங்கள் கிளம்புங்க, நாங்கள் அக்காட்ட பேசிக்கிறேன். யாராவது பார்த்தாங்கன்னு வைங்க, அது ஒரு பெரிய பிரச்சனையாக உண்டு பண்ணி விட்டுருவாங்க.
சரி சரி அவினாஷ், சரி நான் வரேன் நெட்டவள்ளி.
சரிங்க. ஏண்டா உன் மாமாட்ட இப்படியாடா பேசுவ?
ஓ, நான் மாமான்னு கூப்பிட்டக்காரி நீ கடவுளை மிதக்க ஆரம்பிச்சிட்டியா நெட்டவள்ளி அக்கா?
ஓ அவினாஷ், இப்படியே கலாய்ச்சிட்டே இருக்காதேயாக்க. நானும் கலாய்க்கிறதுக்கு நேரம் வரும், அப்புறம் பார்த்துக்கிறேன் உன்னை.
சரி, அழுது ரொம்ப டயர்ட் ஆகிட்டு போல் இருக்குது, போய் ரெஸ்ட் எடு. எதையும் மனசில் போட்டு குழப்பிட்டு இருக்காத. எல்லாம் நல்லதே நடக்குன்னு நம்பு.
அப்போ இப்போ ரெஸ்ட் எடுக்கிறேன், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுடா.
ஹெல்ப்புன்னெல்லாம் பேசாதக்கா, இது என் கடமை. சரி, நீ போய் ரெஸ்ட் எடுன்னு சொன்னல.
சரி அவினாஷ், நான் இப்போ போகிறேன்.
பாலு போய் பார்த்துட்டு வரலாம்.
பார்த்துட்டு இருக்கீங்க?
இல்லடா, உங்க அண்ணன் போய் நெட்டவள்ளி வீட்டில் பேசிட்டு வரேன்னு சொல்லி போன அப்படி இன்னும் வர காணோம். அதுதான்டா பார்த்துட்டே நிற்கிற வாசலை.
அவன் என்ன குழந்தையாமா? அதெல்லாம் வந்துருவா அப்படி, நீங்கள் வாங்க உள்ள.
வா அரவிந்த், நெட்டவள்ளி வீட்டில் என்னப்பா சொன்னாங்க?
அவங்க அப்பா கொஞ்சம் குழப்பத்திலேயே இருக்காருமா. அவர் 2 நாள் கழிச்சு பதில சொல்றேன்னு சொல்லியிருக்காரு.
இதில் என்னப்பா பதில சொல்ல வேண்டியது இருக்கு? நீங்க ரெண்டு பேருமே படிச்சவங்க, நல்லா புரிஞ்சுட்டு நடந்துக்கிறீங்க. அப்புறம் என்ன, சம்மதிக்கலாமல்ல?
அம்மா, அது அப்படியே இல்லைம்மா. அவர் கொஞ்சம் பிஸ்னஸ் மேனு, கொஞ்சம் ரிச் லைஃப்ல வாழ்ந்துட்டு இருக்காரு. நம்ம இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிட்டு வரோம். நம்ம பிள்ளைங்க கட்டி கொடுத்தா கஷ்டப்பட்டுருமோன்னு அவருக்கும் ஒரு பயம் இருக்குமல்லம்மா. அதனால தான் யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்காரு போல் இருக்கு.
என்னப்பா இப்படியெல்லாமா யோசிப்பாங்க? நான் என் புள்ள மாதிரி அவளை அந்த பொண்ணை பார்த்துக்குவேன். நான் வேணா போய் நேரில் போய் பேசட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாமா.
உங்கள் அப்பா வெளியூர்லேருந்து 2 நாளில் வரேன்னு சொல்லியிருக்காருப்பா. அவங்க சீக்கிரம் சொன்னாருன்னா அப்பாவேயும் எல்லாம் சேர்ந்து போய் பொண்ணு கேட்டு வந்துடலாம்.
இல்லைம்மா, இந்த விஷயத்துல கொஞ்சம் பொறுமையாக தான் முடிவெடுக்கணும். அப்பா வரட்டும், நான் விஷயத்தை மெதுவாக சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் சம்மதத்தையும் வாங்கிட்டு தான் போய் பேசணும்.
சரிப்பா, உன் இஷ்டம். புள்ள நல்ல வழியாக இருக்கேன்னு நானும் ஆசைப்பட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா. நெட்டவள்ளி தான் இந்த வீட்டுக்கு மருமக. நான் உறுதியாக இருக்கேன், நெட்டவள்ளியும் உறுதியாக தான் இருக்க. அப்படி அவ தான் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு மருமகளாக வரப்போறா பாருங்களே.
சரி சரிப்பா, நீ ஒன்றும் மனசு விட்டுறாத அவர் அப்படி பேசிட்டாருன்ட்டு. எல்லாம் நல்ல முடிவாக தான் எடுப்பாருன்னு நான் நம்புகிறேன். வேணா சொல்லு, நான் போய் பேசுகிறேன்.
இல்லை வேணாம்மா, அப்படி ஏதாவது பேசணும் மாதிரி இருந்துச்சுன்னா நானே உங்கள்கிட்ட சொல்கிறேம்மா.
சரி வாப்பா, காலையில் சாப்பிடாமே போயிட்டேன், வந்து சாப்பிடுவா.
என்ன அண்ணன் முகத்தில் ஒரு கலையே இல்லையே. போய் பேசிட்டு வந்திருக்கா, கொஞ்சம் குதூகலமாக இருப்பான்னு பார்த்தா ஒரு கவலையிலே இருக்கானே. சரி, அவினாசுக்கார போய் எதுக்கும் கேட்போம்.